Rani Online நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அபிராமி சேகர். வார பலன்களில் நவம்பர் பதினொன்றுலேருந்து நவம்பர் பதினேழாம் தேதி வரைக்கும் ஒரு வார காலத்திற்கான பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும் அதை பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி இந்த வாரத்தில் கிரக நிலைகளை பார்க்குறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி கடக ராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சூரியன் சுக்கிரன், விருச்சிக ராசியில் செவ்வாய் புதன், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி வக்ரகதியில் இருக்கார். மேசராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துலேயே இருக்கார். அப்படி இருக்கிறது இந்த வாரத்தில் கொடுக்கல் வாங்கல், பொதுவாகவே பணம் நீங்கள் ஃபைனான்சியல் பண்ணுறது கவனமாக இருங்க. யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்கறது வேண்டாம். கடன் கொடுத்தாலும் அந்த பணம் இந்த வாரம் உங்களுக்கு திரும்ப வரும் அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதம் எதுவும் இல்லை. இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நிதி நிலைமை பரவாயில்ல. ஆனாலும் வருமானத்துக்கு மீறின செலவுகள் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த வாரத்தில் வேலையில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு நல்லது. இல்லைன்னா உங்கள் வேலைக்குரிய கிரகமும் புதன் எட்டில் இருக்கிறது. வேலையில் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. அது இல்லாமல் இந்த வாரம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா பிரகாசமாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், வருமானம் பெருசாக இல்லை. யாரெல்லாம் அரசியலில் இருக்கீங்களோ ரொம்ப ரொம்ப கவனம். எதிரிகளால் தேவையற்ற பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரம் எங்களுக்கு எது தான் நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. அப்படி பார்க்குற போது இந்த வாரம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு வட்டாரம் நல்லா இருக்குது. மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் இருந்தால் அவர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் உண்டு. குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் ஆதாயம். இது எல்லாமே மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது பர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி எதுவும் வாங்குறதாக இருந்தால் வாங்கலாம். அதுக்கான சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். ஸோ நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் இந்த வாரம் நல்லா லாபத்தை கொடுக்கும். வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அத்தனையுமே உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் முருகனையும் சிவ வழிபாடும் அதிகப்படுத்துங்க. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. ஸோ யாரெல்லாம் வேலையில் ப்ரமோஷனை எதிர்பார்க்குறீங்க கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸோ அரியர்ஸோ எதிர்பார்த்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் பெருசாக லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், கடன் கிடைக்குமான்னா கண்டிப்பாக கடன் கிடைக்கும். என்னென்ன காரணத்துக்காக நீங்கள் கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது.
இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் வந்தால் டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. நல்ல பெண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் அமைவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த வாரம் உண்டு. அது இல்லாமல் இந்த வாரம் வழக்குகள் ஏதாவது இருந்தால் வழக்குகளில் நீங்கள் விடுபடுவதற்கு ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த வாரம் நிறையா இருக்குது. ஆக இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. வேலையில் எஃபர்ட்டு கொடுங்க, ப்ரொமோஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அது மட்டும் அல்ல, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸ் நல்லா இருக்குது. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவுமே இந்த வாரம் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் புதுசாக அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் லைஃப்பில் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் பெருசாக யாரெல்லாம் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து உங்களுக்கு அமைவதற்கான வாரமாக இது உண்டு. குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு நடக்கும். அதில் நீங்கள் அடிக்கடி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த வாரத்தில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரம் நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவையும் குறிப்பாக மகாலட்சுமியையும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். யாரெல்லாம் வந்து ரொம்ப நாளாக எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்துருக்கீங்கன்னா இந்த வாரம் ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தாலும் குறிப்பாக கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தாலும் பாசிபிலிட்டிஸ் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்துருக்கேன் காத்திருக்கேங்கிறவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைக்கும். அது இல்லாமல் பெரிய லெவலில் உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உண்டு. நல்ல ஒரு ஸ்கில்டு லேபரை எதிர்பார்த்து காத்திருக்கேன், கிடைப்பாங்களான்னு தெரியல, உங்களுக்கு இந்த வாரம் லேபர் உண்டு. ரொம்ப நாளாக வீட்டு வளர்ப்பு பிராணிகள் பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்படுறேங்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வாரம் உண்டு. உங்களுடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. ஸோ நான் வந்து ஒரு கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வாரம் உங்களுடைய ஃபீல்டில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கிடைக்கும். குறிப்பாக வேலையின் நிமித்தமான வருமானங்கள், சம்பாத்தியங்கள், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ் அத்தனைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள்.
இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் உங்களுக்கு பெருசாக லாபத்தையும் வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் கொடுக்கும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உண்டு. குடும்பத்தில் ஒரு புது வரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு. யாரெல்லாம் பேச்சு தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ அதன் மூலமாக ஏர்னிங், இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. நான் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் புகழ் காப்பாற்றப்படும். பெரிய லெவலில் நான் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரேன், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் விநாயகரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள், மகாலட்சுமியை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் என்டர்டெயின்மெண்ட்ங்கிறது பெரிய லெவலில் இருக்குது. எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட், டூர், ட்ராவலுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் ஏதாவது தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறதே நல்லது. உங்களுடைய எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறது. உங்களுக்கு யாருக்காவது பணம் கடன் கொடுத்தீங்கன்னா வர்றதுக்கான சுச்சுவேஷன் இல்லை. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ஃபேவரபுளாக இல்லை. உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலை இல்லாமல் இல்லை, பட் வேலையில் எஃபர்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறையும். அதுலேயும் இந்த வாரத்தில் நிதி நிலைமை உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் நார்மலாக தான் இருக்குது. எவ்வளோ சம்பாரிச்சாலும் செலவு பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் தான் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஹையர் எஜுகேஷனில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கும் ப்ரொடக்ஷனை தந்த சேல்ஸ் இருக்குது. பெரிய லெவலில் நான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. இந்த வாரத்தில் நான் ஷேரில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிறவங்க அடக்கி வாசிங்க, விட்டதை பிடிக்க நினைக்காதீங்க. கிரக நிலைகள் அதுக்கு இந்த வாரம் ஃபேவரபுளாக இல்லை. ஆகையினால இந்த வாரத்தில் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் நார்மலாக தான் இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, பேச்சுவார்த்தைகள் இது அத்தனையும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் வருமானங்கள் இருக்குது, செலவுகள் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் சித்தியாகுமா, கவனமாக இருங்க. சனி உங்கள் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த வாரத்தில் நீங்கள் எஃபர்ட் கொடுத்தே ஆகணும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் உடைய நடவை பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய காரியங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆக கடகராசியில் பிறந்த உங்களுக்கு ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். யாருக்கெல்லாம் கிரானிக்காக டிசீஸ் இருக்கோ உங்களுக்கு அதில் கவனமாக இருங்க. ஒரு பக்கம் நோயிலேருந்து விடுபடுற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அத்தனையும் இருக்குது. இந்த வாரத்தில் பைரவரையும் துர்க்கையும் தரிசனம் பண்ணுங்கள்.
சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. இந்த ட்ராவல் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக முடிவதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. ஆக இந்த வாரம் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு, இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலையில் எஃபர்ட் கொடுங்க, அப்படி இருந்தால் மட்டும்தான் நல்லது. இல்லைன்னா வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் ரொம்ப அவசரம் அவசியம் இருந்தாலே லோன் வாங்குறது, கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு எல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸுமே நார்மலாக தான் இருக்குது. பிஸ்னஸில் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். உங்களுடைய மன வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த வாரம் உண்டு. ஆக இந்த வாரத்தில் பெருசாக நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது இதெல்லாமே அவாய்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். அதுலேயும் இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அது ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகுது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் எனி இல்லாஸ் பிரிஞ்சு போன அத்தனை உறவுகளும் மறுபடியும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஆக சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஸோ இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்துங்க. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் தெரில, எப்படி வரும் தெரில, கிடைக்கலைங்கிறவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வாரத்தில் துர்க்கையும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு பண்ணுங்கள். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் வருமானங்கள் நல்லா இருக்குது, மணி ரொட்டேஷன் பரவாயில்ல. யாருடைய பணமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஸோ தைரியமாக சில முடிவுகள் எடுப்பீங்க. அந்த முடிவுகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த வாரத்தில் இனி உறவுகள், எல்லா விதமான உறவுகளாலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதுவும் உங்களுக்கு இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் ராகு இருக்கிறது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி பரவாயில்ல.
ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தியாக வேண்டிய காலங்கள். ரொம்ப நாளாக பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், காரு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இந்த வாரத்தில் உங்களுடைய உடம்புல மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், ஹெல்த் விஷயத்தில் கவனம். ஸோ பெருசாக நீங்கள் விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க, அதுக்கான கிரக நிலைகள் இல்லை. பட் அதே சமயத்தில் இந்த வாரத்தில் ரொம்ப நாளாக குழந்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகளால் நன்மை, இது அத்தனையுமே கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த வாரத்தில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி சேல் ஆகலை நினச்சிட்டு இருந்தீங்களோ சேல் ஆகும். நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. இந்த வாரத்தில் அம்மாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் நிறைய உண்டு. ஆக இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமாக இருக்கும். ரொம்ப நாளாக பிரிஞ்சு போன பின் நண்பர்கள் மறுபடியும் சேர்ந்து வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ் காப்பாற்றப்படும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, செலிப்ரேட்டுடைய ஃப்ரெண்ட்ஷிப் எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். கிடைப்பதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. அதுலேயும் இந்த வாரத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆவீங்க. ஸோ இந்த வாரத்தில் விநாயகரையும் குறிப்பாக பைரவரையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த என்டர்டெயின்மெண்ட் உங்களுக்கு அமையும். எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அத்தனை விதமான சோஷியல் மீடியாவை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் உண்டு. இந்த வாரம் பேச்சை குறைங்க. தேவையற்ற பேச்சினால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இதுவும் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்க நினைக்கிறீங்களோ அல்லது ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்பட்றவங்க, ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, அதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் பிஸ்னஸில் இருக்கீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்குது. பிஸ்னஸ்னால் நல்ல ஒரு ஏர்னிங் உண்டு. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் போட்டு சேர்ந்து பண்ணீங்கன்னா பார்ட்னர் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வாரத்தில் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, வேலை இல்லாமல் இல்லை, ஐடியலாக இல்லை, சும்மா இல்லை, ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆக துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறது இந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். கவர் இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இந்த வாரம் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. அதுலேயும் ஏதாவது உங்களுக்கு பெரிய லெவலில் டிஸ்பியூட் இருக்குது அப்படிங்கிறவங்க வழக்குகள்லேருந்து விடுவதற்கு, வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஸோ என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இதெல்லாமே இந்த வாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். குறிப்பாக இந்த வாரம் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தன்வந்திரியும் நல்ல வழிபாடு பண்ணுங்க. விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசியில் இருக்கிறது உங்களே அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. அதெல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக அஃபேருக்கான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது மேரேஜில் முடியும். இதெல்லாமே இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்றத்தன்மை. அதுக்காக உங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். அதனால் பிஸ்னஸில் ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். விட்டதை பிடிக்கும்னு நினைக்காதீங்க. அதுக்கான கிரக நிலைகள் இல்லை. இதே தான் உங்களை பொறுத்த வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க இந்த வாரத்தில். இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்க, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது. இந்த வாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. அண்டர் எஜுகேஷன் ஹையர் ஸ்டடி நல்லா இருக்குது. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவு எதிர்பார்த்தீங்களோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய முயற்சிகள் பெரிய லெவலில் இல்லைனாலும் நார்மலாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு இறையருளால் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலை இல்லைங்கிற சுச்சுவேஷன் இல்லை, ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. நான் பெர்மனெண்ட் ஜாபில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களும் உங்களுடைய வேலையில் கொஞ்சம் கவனம். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் ஆக்காகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலையில் எஃபர்ட் கொடுங்க. நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் தான் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஆக விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு செகண்ட் மேரேஜுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பாஸ்போர்ட் வீசா வராதவங்களுக்கு வந்துடும். யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் எஃபர்ட் கொடுத்து உங்களுடைய எஜுகேஷனில் இருக்கீங்களோ அதெல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படுவதற்கான வாரமாக இது இருந்தால் கூட இன்னொரு பக்கம் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பைரவரையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்க.
தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு எட்டாம் இடத்துல இருக்கார். ஆகையினால அடக்கி வாசிங்க சில விஷயங்களில். நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்கள் என்ன நடக்குது எப்படி நடக்குதுன்னு தெரியாதெல்லாம் இது மாதிரியான கிரக நிலைகள் தான். இருந்தால் கூட உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கிறது. ட்ரை பண்ணுங்கள், நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில் நிறையா இருக்குது. அதுலேயும் இந்த வாரம் அத்தனை விதமான தகவல் தொடர்பையும் நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. குறிப்பாக ராகு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. உறவுகள் விஷயத்தில் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இதுவும் இந்த வாரம் உண்டு. பட் எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் உங்களுடைய நான்காம் இடத்துல சனி வக்கரகதியில் இருக்கிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன்லையும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் எல்லாம் இருந்தால் கூட நமக்கு ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். அன்சாட்டிஸ்ஃபைடாக ஜாப் இருக்குது. அது வேலையாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், எல்லாமே. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸை பார்க்குற போது உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. ஸோ அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஆக தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ஹையர் ஸ்டடி பரவாயில்லாமல் இருக்குது. உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுக்கு மூத்த சகோதரி இருந்தாங்கனாலும் அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இது அத்தனையும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரம் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாய்ப்பு இருந்தால் முதலீடு பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. ஸோ முதலீடு பண்ணுற அளவுக்கு எனக்கு மணி ரொட்டேஷன் இல்லைங்கிறவங்களுக்கும் இந்த வாரம் ரொட்டேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஆக இந்த வாரத்தில் சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தில் இருக்கிறது. விவசாயத்தில் இருந்தீங்கன்னா விவசாய மகசூல் லாபத்தை கொடுக்கும். மற்ற விஷயங்கள் இந்த வாரம் உங்களுக்கு சுமார் தான். இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டுக்கோ பாசிபிலிட்டிஸ் உண்டு. குறிப்பாக இந்த வாரம் நீங்கள் சிவனையும் முருகப்பெருமானையும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் வருமானங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, ரொட்டேஷன் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. ஆனாலும் கூட இந்த வாரத்தில் உங்கள் ராசி குரு பகவான் பார்க்குறது உங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகள் நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் காரியம் சித்தியாகும் அல்லது கைகூடி வரும். அதுலேயும் எகன் அண்ட் எகன் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு.
இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு நல்லா இருக்குது. வேலையில் எனக்கு ப்ரொமோஷன் வேணும்னு நினைக்கிறவங்க, இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் நிறையா இருக்குது. அதே மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸுமே இந்த வாரம் பரவாயில்லன்னு தான் சொல்லணும். உங்களுடைய மன வாழ்க்கை இந்த வாரம் மகிழ்ச்சிகரமாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த வாரத்தில் நான் பெருசாக ஷேரில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, பண்ணால் ஏதாவது லாபகரமாக இருக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது ஷேராக இருக்கட்டும், ஏதாவது ரேஷாக இருக்கட்டும், லாட்ரி டிக்கெட் வாங்குறதா இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், கோல்டு பாண்டு வாங்குறதா இருக்கட்டும், அத்தனையுமே இந்த வாரம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். மூத்த சகோதரர்கள் இருந்தால் அவர்களால் ஏற்றம், இது அத்தனையும் இருக்குது. நல்ல நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் மேற்றம், முன்னேற்றம், இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய உயர்கல்வியில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய கௌரவம் புகழ் கூடும். பெரிய லெவலில் நான் ஒரு இண்டஸ்ட்ரியில் ஆரம்பிக்க நினைக்கிறேன் அல்லது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சோர்சஸ் இந்த வாரம் நல்லா இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் பெரிய லெவலில் கவர்மெண்ட்டால் எனக்கு காரியம் ஆகும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு உண்டு. எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. அந்த ட்ராவல் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வாரம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. பட் உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகிறதுல நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை என்பது இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகரையும் பிரம்மாவையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு, வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. ஸோ நான் வேலையில் எனக்கு ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு. இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ இன்சென்டிவோ அரியர்ஸோ யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பிஸ்னஸ் பரவாயில்ல. யாரெல்லாம் ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்பு, ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ ஹையர் எஜுகேஷன் இருக்குது. அது இல்லாமல் லோனுக்கு ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்பு, என்ன காரண காரியத்துக்காக கடன் வாங்கினீங்க அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தை உங்களோட முயற்சிகள் சக்ஸஸ் ஆகுமானா கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க, எதுவாக மாறணும்னு நினச்சிங்க, அதுவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், உங்களுக்கான ரெக்கக்னைஸ் நிறையவே உண்டு. அதுலேயும் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த இந்த வாரத்தில் எஜுகேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி ஹையர் எஜுகேஷன் பண்ணுறீங்களோ பரவாயில்ல. உற்பத்தி சார்ந்த துறையில் நான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களோட ப்ரொடக்ஷனை தந்த சேல்ஸ் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் விவசாயத்தில் இருந்தாலும் இந்த வாரம் பரவாயில்லை. இந்த வாரத்தில் உங்களுடைய லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய சொந்த தொழில் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணால் அதுவுமே ஓரளவுக்கு பரவாயில்லமா இந்த வாரம் இருக்குது. உங்களுடைய மேரிட்டல் லைஃபுமே இந்த வாரம் பரவாயில்ல. உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இந்த வாரம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குது. ஸோ உங்களுடைய இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்துங்க. துர்க்கையும் காளியும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இதுவரைக்கும் நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு அது நடப்பதற்கான சோர்சஸ் நிறைய உண்டு. ரொம்ப நாளாக உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் கோயில் சம்பந்தமான உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக கிட்ஸை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், குழந்தைய எதிர்பார்த்து காத்துட்ருக்கணும், குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். வேலைக்கு உள்ள கிரகம் நார்மலாக தான் இருக்குது. வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலையில் நிறைய ஒர்க் லோடு இருக்குது, ஒர்க்கில் ப்ரெஷர் இருக்குது, ஒர்க்கில் வெளியே சொல்ல முடியாத டென்ஷன் இருக்குது, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலம், வேலையை பற்றிய ஒரு பயம். குறிப்பாக பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர்றதுக்கோ வெளியேற்றப்படுவதற்கோ லாங் லீவ் போடுவதற்கோ சுச்சுவேஷன் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் இந்த வாரம் பரவாயில்ல. ஸோ அது இல்லாமல் இந்த வாரத்தில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பிஸ்னஸ் உங்களுக்கு நார்மலாக இருக்குது. புதுசாக உங்களுக்கு எஃப்ஐஆருக்கான சுச்சுவேஷன் இருக்குது. இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டு. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பிஆர் பிஎன் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கிடைக்குமாங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பாக இந்த வாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஸோ இந்த வாரத்தில் கொஞ்சம் பேச்சை குறைங்க. பேச்சின் மூலமாக வர்ற வருமானங்கள் சுமாராக இருக்கும். ஸோ இந்த வாரத்தில் பெருசாக கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கான அந்தஸ்து புகழ் இருக்குது. அரசியலில் இருக்கிறவங்க எதிரிகள் விஷயத்தில் கவனம், யாரையும் முழுசாக நம்பி இருக்க வேண்டாம். இந்த வாரத்தில் நீங்கள் பெருசாக ஷேரில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் பார்த்து பண்ணுங்கள். அது ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், பிட்காயினாக இருக்கட்டும், கிரிப்டோவாக இருக்கட்டும், எது ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்களில் கவனம். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் காளியையும் பைரவரையும் நல்ல தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.